இன்றைக்கு எப்பாடி தலைமையிலே இருக்கிற அதிமுக வேட்பாளரை நிறுத்துவதற்கே தயங்குகிறது பின்வாங்குகிறது என்றால் அவர் அவர் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார் எப்படி இயங்குகிறார் என்பது கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது வெற்றியோ தோல்வியோ தேர்தலை சந்திக்க வேண்டும் ஆனால் சந்திக்கவில்லை வேட்பாளரையே நிறுத்தவில்லை இது சூது இருக்கிறது சூழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் அதிமுகவை நம்பியிருக்கிற மக்களை அம்போ என்று நடுத்தர் விளைவிட்டிருக்கிறார் இதுதான் எடப்பாடி அவர்களின் தலைமை பண்பு தேர்தல் அரசியல் அடிப்படையிலே பகையாக பார்த்தாலும் கூட கொள்கை அடிப்படையில திமுக அதிமுக இரண்டும் ஒன்று என்று புரிதல் அதிமுக வாக்காளர்களுக்கு உண்டு அண்ணாமலையை விட்டு நாள்தோறும் உணர வைத்தார்கள் நாள்தோறும் உணரிக்கொண்டே இருந்தார் ஒவ்வொரு நாளும் அவர்தான் தலைப்பு செய்து ஆனால் என்ன ஆனது

அந்த கோப்புகளை கொண்டு என்று அந்த கோப்புகளை எடுத்து வந்து பரிசீலித்து எம்பிசி என்ற ஒரு பிரிவை உருவாக்கி இருபது விழுக்காடு தந்தவர் யார் திமுக பிஜேபி சொன்னா யாருமே தேவையில்லை அவர்களுக்கு பிஜேபி காரர்களுக்கு அப்படி அவர்கள் உறவாட முடியும் ஆனால் ஏன் தளபதி அவர்கள் தொடர்ந்து பிஜேபி எதிர்க்கிறார் ஒரே காரணம் தான் ஆனா எச் ராஜாவை இந்த விஷயத்துல பாராட்டு செஞ்சுராஜா சொன்னார் கலைஞரை விட மோசமான ஆள் தான் அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிடல் நாமக்கல் இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை நிறுத்தவில்லை இடைத்தேர்தலில் இதுவரையில் அதிமுக பின்வாங்கியதில்லை எல்லா தேர்தல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலே இருக்கிற அதிமுக வேட்பாளரை நிறுத்துவதற்கே தயங்குகிறது பின்வாங்குகிறது என்றால் அவர் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார் எப்படி அவர் இயங்குகிறார் என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது கட்சி என்றால் தேர்தலில் இருக்க வேண்டும் அது பொது தேர்தலாக இருந்தாலும் இடைத்தேர்தலாக இருந்தாலும் அதுவும் அதிமுக என்பது ஆண்ட கட்சி இன்றைக்கு எதிர்கட்சி வெற்றியோ தோல்வியோ தேர்தலை சந்திக்க வேண்டும் ஆனால் சந்திக்கவில்லை வேட்பாளரையே நிறுத்தவில்லை சூழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு அணியிலே இருக்கிறார்கள் அதே அணியிலே இருந்த கட்சி தான் அதிமுக நாடாளுமன்ற பொது தேர்தலில் சட்டமன்ற பொது தேர்தலில் இப்போது அவர்கள் தனித்தனியே நின்றார்கள் நாற்பது தொகுதிகளிலும் படு தோல்வியை சந்தித்தார்கள் அவர்கள் என்ன கணக்கு போட்டு தனித்தனியாக பிரிந்து நின்றார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும் அதனால் தான் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து அதிமுக விரித்த வலையிலே விழாமல் திமுகவுக்கு எதிராக வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்ட நிலையில அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்ட ஒரு சூழலில் தான் நாற்பதுக்கு நாற்பது நூற்றுக்கு நூறு வெற்றியை திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் பிஜேபியோடு நாங்கள் இல்லை திருவான்மை சமூகத்தை சார்ந்த இஸ்லாமியர்களே கிருத்தவர்களே ஒடுக்கப்பட்ட தலித் மக்களே எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று அந்த சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் குறிவைத்துதான் அதிமுக தனியே வந்து தேர்தலை சந்தித்தது ஆனாலும் மக்கள் விழிப்பாக இருந்தார்கள் ஒரு இடத்தில் கூட அதிமுக வெற்றி பெற முடியவில்லை அவர்களால் திமுக அணிக்கு விழவிருந்த வாக்குகளை சிதறடிக்க முடியவில்லை அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறார்கள் அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள் என்பதுதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் தீர்ப்பு என்பதை நம்மால் உணர முடிகிறது அப்படிப்பட்ட அதிமுக இந்த முறை ஏன் தனியே நிற்கவில்லை ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தல் அதிமுகவுக்கும் இங்கே வாக்கு வங்கி இருக்கிறது இப்போது யாருக்கு இந்த வாக்குகளை அதிமுக வாக்காளர்கள் அளிக்க போகிறார்கள் எடப்பாடி அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறார் அதிமுகவை நம்பியிருக்கிற மக்களை அம்போ என்று நடுத்தர் விளைவிட்டிருக்கிறார் இதுதான் எடப்பாடி அவர்களின் தலைமை பண்பு என்பதை அதிமுக வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ந்து அதிமுகவுக்கு வாக்களித்து வரக்கூடிய மக்களை நடுத்தர் விட்டிருக்கிறார் நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் திமுகவிலிருந்து இருந்து உருவானதுதான் அதிமுக இருந்தாலும் இரண்டு கட்சிகளின் அடிப்படை கொள்கை சமூக நீதி இரண்டு கட்சிகளுக்குமான கோட்பாட்டு ஆசான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அந்த வகையிலே அரசியல் ரீதியாக திமுகவை எதிராக பார்த்தாலும் கூட தேர்தல் அரசியல் அடிப்படையிலே பகையாக பார்த்தாலும் கூட கொள்கை அடிப்படையிலே திமுக அதிமுக இரண்டும் ஒன்று என்று புரிதல் அதிமுக வாக்காளர்களுக்கும் உண்டு அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கும் உண்டு நம்முடைய பகை பாஜக என்று தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் சொல்லுகிறோம் திமுகவும் சொல்லுகிறது அதிமுகவும் சொல்லுகிறது ஆனால் பாஜக சொல்கிறதா ஏன் பாஜக சொல்லவில்லை சமூக நீதியில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது இடஒதுக்கீட்டு கொள்கையில் அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது தான் இந்த ஏழை எளிய மக்கள் கல்வி பெற்று பெற்று நடக்க தொடங்கி இருக்கிறார்கள் இது அவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிய ஆபத்து என்று கருதுகிறார்கள் ஆகவே இடஒதுக்கீடே கூடாது என்று கருதுகிற கட்சி அரசமைப்பு சட்டத்தை முற்றாக அழித்துழிக்க துடித்த கட்சி தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா முழுவதும் பேசிய ஒரே கருத்துதான் மீண்டும் பாரதிய ஜனதா பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தறிந்த அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள் அழிந்து வைத்து விடுவார்கள் என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களை இன்றைக்கு வெற்றிக்கடிகளாக தந்திருக்கிறார்கள் அறுவை தோழர்களே பாஜக என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே வேறு ஊன்றுவதற்கு கார் ஊன்றுவதற்கு எவ்வளவோ பயிர் முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள் அண்ணாமலையை விட்டு நாலூரும் உணர வைத்தார்கள் நாலூரும் உணரிக்கொண்டே இருந்தார் ஒவ்வொரு நாளும் அவர்தான் தலைப்புச் செய்தி ஆனால் என்ன ஆனது நீ என்னதான் தலைப்புச் செய்தியாக வந்தாலும் கூட உன்னை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் பாஜகவை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்தார்கள் ஆறு இடத்துல ஜெயிக்க போகிறோம்னு சமூக ஊடங்களில் செய்தியை பிறத்துனார்கள் கோவை ஒன்று திருநெல்வேலி ஒன்று சென்னை ஒன்று இப்படி ஆறு தொகுதிகளை சொன்னார்கள் ஆனால் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெற முடிகிறது ஏன் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் சமூக நீதிக்கு எதிரான கட்சி பாஜக அந்த பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற கட்சி தான் இன்றைக்கு இங்கே வேட்பாளரை விழுந்திருக்கிறார் எண்ணி பார்க்க வேண்டும் வன்னிய பெருமுடி மக்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன் வன்னியர் சமூகத்திற்கென்று உள்ளுதுக்கீடு கொடுத்த கட்சி அதிமுகவா திமுகவா எம்ஜிஆர் இருந்த போதுதான் சாலை மறியல் போராட்டம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் குருக்களின் மருத்துவமனையில் இருந்த இங்கே பந்துட்டி ராமச்சந்திரன் பொறுப்பிலே இருந்தார் அதிகார வலிமையுள்ள அமைச்சராக இருந்தார் ஆனால் அவரும் இந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் ஆனால் அன்றைக்கு வன்னிய சமூகத்தின் சார்பில் முன்வைக்கப்பட்ட இடஒதுக்கீட்டு கோரிக்கை அன்றைக்கு பரிசீலிக்கப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மீண்டும் என்று அந்த கோப்புகளை எடுத்து வந்து பரிசீலித்து தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் பின்தங்கிய சமூகங்களாக இருக்கிறார்கள் அதிலே வந்தியர்கள் பெரும்பான்மையானவர்கள் எனவே வந்தியர்களுக்கும் அதே போல பின்தங்கியும் இருந்து பிரித்தளிக்க வேண்டும் என்று இந்தியாவிலேயே முதன் முதலாக உருவாக்கி இருபது விழுக்காடு தந்தவர் யார் அறிஞர் கலைஞர் இந்தியாவுக்கே வழிகாட்டி சமூக நீதி கோட்பாட்டை நடைமுறைப்படுத்தியதில் இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர பிசி எம்பிசி என்கிற வகைப்பாடு கிடையாது தமிழ்நாட்டை தாண்டினால் எல்லா இடங்களிலும் ஓபிசி அப்படிதான் சொல்லுவார்கள் முஸ்லீமும் ஓபிசி தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரும் ஓபிசி தான் தலித் திருந்தவர்களும் ஓபிசி தான் விவசாயம் செய்யக்கூடிய உழைக்கிற மக்கள் அனைவரும் ஓபிசி தான் இது இந்தியாவை தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலங்கள் ஆனால் தமிழ்நாட்டில்

அந்த போராட்டத்திலே உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு தந்தவர் அதிமுக வழங்க வேண்டும் என்று பறிகொடுத்தவர் சமூக நீதி காவலர் அவர்கள் அவர்தான் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்தினார் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகம் அந்த காலத்தில் இந்த இயக்கங்கள் தான் மிக வலுவாக மண்டல் பரிந்துரைக்காக போராடி கொண்டிருந்த இயக்கங்கள் அந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதற்காகவே வி பி சிங் ஆட்சியை கவித்தவர்கள் யார் தெரியுமா வன்னிய சமூகத்தை சார்ந்த இளம் தலைமுறையினர் கவனமாக கேட்க வேண்டும் தோழர்களே மிக மிக கவனமாக கேட்க வேண்டும் வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர்கள் பாஜக காரர்கள் அன்றைக்கு அத்வானி தான் தலைவர் பிஜேபி அன்றைக்கு விபி ஆட்சிக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருந்தது பாஜகவுடைய ஆதரவோடும் சேர்ந்துதான் விபி சிங் பிரதமராக இருந்தார் அவர்கள் ஆதரவை திரும்ப பெற்றுக் கொண்டால் ஆட்சி கவிடும் என்றவருக்கு தெரியும் ஆனாலும் அவர் பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் அவர் ராஜவம்சத்திலே பிறந்தவர் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலே பிறந்தவர் தான் என்றால் என்னவென்றவருக்கு தெரியாது அதிகாரத்தில் அவர் அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவர் சமூக நீதி கோட்பாட்டிலே நம்பிக்கை உடையவராக இருந்தார் அதிகாரம் பெற வேண்டும் என்று விரும்பி சமூக நீதி கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்காக மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார் அந்த மண்டல் பரிந்துரையை எதிர்த்து வட இந்தியா முழுவதும் யாத்திரை நடத்திய கட்சி பாஜக யார் தலைமையில் அத்வானி தலைமையில் அதற்கு முன்பு பார்ப்பனை சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் வீதிக்கு வந்ததில்லை நம்ம அம்மாவை சாலை மறியல் போராட்டம் நடத்தி எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா பேரணி நடத்தி பார்த்திருக்கிறீர்களா ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறார்களா பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறார்களா பேரணி நடத்தி எங்கள் கோரிக்கை இதுதான் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் என்று தமிழ்நாட்டிலே எங்கேயாவது பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் மனு கொடுத்ததாக சான்றுகள் உண்டா சொன்னா நடக்கும் அவங்களுக்கு இந்தியா முழுக்க பேரணி நடத்த மாட்டார்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டார்கள் தரியணி வாங்க மாட்டார்கள் கைது நடவடிக்கை இருக்காது வழக்கு இருக்காது அப்படி ஒரு செல்வாக்கு படைத்த சமூகம் அந்த சமூகத்தை முதன் முதலில் மீதியிலே இறக்கியவர்கள் பிஜேபி சமூகத்தைச் சார்ந்தவர்கள் யாருக்கு எதிராக என்றால் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்தல்ல ஓபிசி மக்களுக்கு அதாவது வன்னியர் உட்பட அவனும் ஓபிசி தான் அகில இந்திய கோட்டாவிட தமிழ்நாட்டில எம்பிசி ஆல் இந்தியா கோட்டான்னா ஓபிசி வன்னியர்கள் உட்பட இவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய விபிசி அவர்களின் ஆட்சியை கவித்தது மட்டுமில்லாமல் அதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்தியது பாஜக அன்றைக்கு விபிசி அவர்களுக்கு துணையாக நின்றவர் தலித் சமூகத்தை சார்ந்த ராம்தாஸ் பாஸ்வான் அவருக்கு துணையாக இருந்த தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர் மாயாவதி அம்மா அன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் பெரிய சக்தி இல்லை என்றாலும் அன்றைக்கு அதை ஆதரித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடைமுறைப்படுத்த வேண்டும் மக்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்க்க கூடாது இந்த மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக இருந்த இயக்கம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவில் சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியோடு கூட்டு வைத்துக் கொண்டு மேலையிலே அண்ணாமலை போன்ற பிற்போக்கு சக்திகளை உட்கார வைத்துக் கொண்டு இதற்கு ஓட்டு கேட்கிறார்கள் இது நியாயமா என்பதை வன்னிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இருபது விழுக்காடு கொடுத்த திமுக உங்களுக்கு பகை இடஒதுக்கீடு கூடாது என்று சொன்ன பாஜக உங்களுக்கு நட்பா தயவு கொண்டு பார்க்க வேண்டும் இது எவ்வளவு பெரிய முரண்பாடு எவ்வளவு பெரிய முரண்பாடு எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டு சேர்ந்து கூடாது பாட்டாளி மக்கள் கட்சி ஏனென்றால் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி மீது நம்பிக்கை கொண்டவர்களானிருந்தான் ஏன் பிஜேபி எதிர்க்கிறோம் திமுக நினைச்சா நாளைக்கே உணவாட முடியும் மத்தியில் ஆட்சி இவர்கள் உறவாடினால் நட்புறவாளினால் அண்ணா திமுகவை தூக்கி போட்டுவாங்க திமுக இல்லாத நாள் அண்ணா திமுக கூட வச்சிருக்காங்க அண்ணா திமுக இல்லாதனால தான் இன்னைக்கு பாமகாவை கூட வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு திமுக பிஜெபோட சேர்ந்து பி காரர்களுக்கு அப்படி அவர்கள் உறவாட முடியும் ஆனால் ஏன் தளபதி அவர்கள் தொடர்ந்து பிஜேபி எதிர்க்கிறார் துணிந்து எதிர்க்கிறார் ஒரே காரணம் தான் பிஜேபி சமூகநீதிக்கு எதிரான கட்சி இடவழிக்கேட்டுக்கு எதிரான கட்சி ஓபி உள்ளிட்ட ஏழை எளிய மக்களுக்கு எஸ் பிஎஸ் மக்களுக்கு எதிரான கட்சி அந்த கட்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் வளரட்டும் தமிழ்நாட்டில் வளரவிட மாட்டோம் என்பதுதான் திமுக தலைவரின் உறுதியான இடை இடங்கள் என்பது முக்கியமில்லை இந்த மண்ணை சாதிய சனாதன சக்திகள் ஒருபோதும் ஆக்கிரமித்து விடக்கூடாது பிஜேபி போன்ற சக்திகளின் இந்த மன்னிலே வேர்விழித்து விடக்கூடாது அதற்கு திமுகவோடு இருந்துதான் நாம் அவற்றை விரட்டி அடிக்க முடியும் என்ற புரிதலில் நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம் இந்த இடத்தில் வந்து நிற்கிறோம் எனது அருமை சகோதர சகோதரிகளே வன்னியர்களும் ஆதிதிராவிடர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை யாருக்கு மாற்று கருத்து கிடையாது இரண்டாயிரத்தி பதினொன்று அப்படித்தான் பாமகவின் விடுதலை சிறுத்தைகளையும் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் வைத்துக் கொண்டார் தேர்தலை சந்தித்தார் எந்த காலத்திலும் இரண்டு சமூகத்தினரும் மாத வேண்டும் என்று வன்முறைகளை தூண்டி அவர்களை வெளிப்படையாக எந்த கூட்டத்திலும் பேசியது கிடையாது ஆனால் இன்றைக்கு வாக்கு கேட்கிற இடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இந்த இரண்டு சமூகமும் மோதி கொள்ளட்டும் என்று நினைக்கிறார்கள் என்கிறார்கள் ஒருபோதும் கிடையாது வன்னிய சமூகம் உழைக்கிற சமூகம் தான் குடிசைகளில் வாழ்கிற சமூகம் தான் ஓடியாடி உழைத்தால் தான் கத்தி காய்ச்சி குடிக்க முடியும் என்கிற நிலையிலே லட்சக்கணக்கான மக்கள் இங்கே இருக்கிறார்கள்

அவர் வருமான வரம்பின் அடிப்படையிலே பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை கொண்டு வரலாம் என்று பாஜக கொள்கையை நடைமுறைப்படுத்த எதிர்த்து கலைஞர் அவர்களும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் போராட்டம் நடத்தும் என்று அறிவித்தார் அந்த நேரத்திலே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது அன்னைக்கு போராட்டம் திமுகவும் திராவிடர் கழகம் நடத்தியது இதெல்லாம் பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது சமூக அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் அதுதான் சமூக நீதி நீங்கள் பிராமண சமூகத்தினுடைய கோரிக்கையை கொண்டு வந்து கோட்பாடாக வைக்க பார்க்கிறீர்கள் என்று எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞரும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தல் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்று கருதுகிறேன் அந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ரெட்டை இணை சின்னமே படு தோல்வியை தருவியது எம்ஜிஆர் காலத்திலேயே ரெட்டை இணை சின்னம் தோற்று போனது

மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்று பிரிந்து அதையும் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் மிக மிக பிந்தங்கிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் இருபது விழுக்காடாக பிரித்துக் கொடுத்தவர் கலைஞர் இங்கேயும் கலைஞர் வருகிறார் அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டிலே முஸ்லிம்களுக்கு மூணரை சதவீதம் பிரித்துக் கொடுத்தவர் கலைஞர் கிறிஸ்தவர்களுக்கு சதவீத இடஒதுக்கீட்டை பிரித்துக் கொடுத்தவர் கலைஞர் அவர்கள் வேண்டாம் என்று அதை திரும்ப கொடுத்து விட்டார்கள் அது வேறு பழங்குடி மக்களுக்கு என்று தனியே ஒரு விழுக்காடு அதுக்கு முன்னாடி ரெண்டு மொத்தமே எஸ் சி எஸ்டி பதினெட்டு சதவீதம் இப்போ எஸ்சிக்கு பதினெட்டு எஸ்டிக்கு ஒன்னு பத்தொன்பது ஆக பழங்குடி மக்களுக்கென்று தனியே ஒரு விழுக்காட்டை தன்னவர் கிடையர் இந்த இடத்திலும் திமுக தான் இந்த இடத்திலும் தான் இந்த இடத்தில் ஆதிமுகவோ வேற கட்சிகளோ கிடையாது அந்த எஸ்சிக்கான பதினெட்டு சதவீத இருக்கிற மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் எப்படி ஓபிசியில ல மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று கருதி இருபது விழுக்காடு தந்தாரோ அதே போல எஸ்சி மக்களிடையே அருந்திரியர்கள் அல்லது சக்கிலியர்கள் என்று இந்த பகுதியில் அழைக்கப்படுகிற மக்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் அவர்களுக்கு மூணு சதவீதம் தர வேண்டும் என்று உள்ளூருக்கு தந்தவர் கலைஞர் சமூக நீதி என்றால் கலைஞர் தமிழ்நாட்டு அரசியலில் கலைஞர் என்றால் சமூக நீதி சமூக நீதி என்றால் கலைஞர் இந்த சமூக நீதி வரலாற்றை எடுத்தால் இதில் கலைஞருடைய பங்களிப்புதான் அதிகம் அவர் மட்டும்தான் அதை கவனமாக கொண்டு கையாண்டு அப்படிப்பட்ட கட்சியை எதிரியாக பார்க்கிறார்கள் சமூக நீதி அதிகோடு அழித்துழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற வாக்காளர்களுக்கு வாக்காளர்கள் கவனத்தினை கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் ஆகவே வெறும் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடியவர்கள் ஒருபுறம் அதிமுக வேட்பாளரையே நிறுத்தாமல் பேரிடத்து உத்தரவால் மறைமுகமாக பாமகவுக்கு ஆதரவு காட்டுகிறார்கள் இதுக்கு எதுக்கு அச்சாரம்னா அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சேரட்டு அதை பத்தி நமக்கு கவலை இல்லை சேரட்டு ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் கொள்கை அடிப்படையிலே என்பதை தயவு கூர்ந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதிமுகவை இன்றைக்கு மெல்ல மெல்ல விழுங்கி அதன் வலிமையை இழக்கை செய்யக்கூடிய வேலைகளை பாஜக செய்து கொண்டிருக்கிறது

நாட்டை பாதுகாப்பதற்கும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் சமூக நீதியை பாதுகாப்பதற்கும் தான் நாம் கைகோர்த்து நிற்கிறோம் அகில இந்திய பாஜக ஒரு கட்சியை கண்டு அச்சப்படுகிறது ஒரு மாநில கட்சியை கண்டு அச்சப்படுகிறது என்றால் அது இந்தியாவிலேயே திமுக தான் என்பதை யாரும் பறித்துவிட முடியாது நடந்து விட முடியாது ஏன்னா ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஊக்கத்தை தந்ததே தளபதி தான் காங்கிரஸோடு எல்லா கட்சிகளையும் கொண்டு வந்து சேர்த்ததே நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் கெஜ்ரிவால் ஒருபுறம் அகிலேஷ் யாதவ் இருந்தார் லல்லு பிரசாத் மகன் தேஜஸ்வி யாதவன் ஒருபுறம் மம்தா பானர்ஜியை யாராலும் ஒருங்கிணைக்க முடியாது என்ற நிலையிலே அவர் செயல்பட்டுக் கொண்டிருந்தார் இவ்வளவு பேரையும் ஒரு இழையிலே கொண்டு வந்து இணைத்த பெருமை ஒரு நூலிலே கோர்த்த பெருமை தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை காணும் அப்படிப்பட்ட அண்ணன் அவர்களின் ஆட்சி கடந்த மூன்றாண்டு கால ஆட்சி இந்த மக்களுக்கான நல்லாட்சி என்று சான்றிதழ் விளங்கக்கூடிய வகையில அந்நியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியின் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் அவர் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் எதிர்த்து போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழக்க வேண்டும் அதுதான் நீங்கள் கலைஞர் அவர்களின் அரசியல் வாரிசு அரசியல் வாரிசு திமுக அவ்வளவுதான் கலைஞர் இல்லை என்று பல பேர் மனப்பால் குடித்தார்கள் எனவே திமுக சிதறி போகும் திமுக ஆட்சிக்கு வராது கலைஞரை போட இவர் ஆற்றல் கொண்டவர் இல்லை என்றெல்லாம் நினைத்தார்கள் ஆனா எச் ராஜாவை இந்த விஷயத்துல பாராட்டும் எச் ராஜா சொன்னார் கலைஞரை விட மோசமான ஆள் தான் அதுக்கு என்ன அர்த்தம்னா தாய் எட்டு டேஞ்சரன்ஸ் தாய் எட்டு அடி குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள் கலைஞர் எட்டு அடி பாய்ந்தால் தலைபதி பதினாறு அடி பாய்ந்திருக்கிறார் பாஜகவை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார் ஒவ்வொரு நாளும் செய்தி இன்னைக்கு எங்கே பிஜேபி என்று சொல்லக்கூடிய நிலை உருவாகிவிட்டது ஒரு காலம் தமிழ்நாட்டிலே அவர்களால் காலம் உள்ள முடியாது அதற்கு வாய்ப்பே இல்லை திமுகவும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் இருக்கிற வரையில் சமூக நீதியை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் வேறொன்ற முடியாது அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் இந்த மூன்றாண்டு கால ஆட்சி மக்களுக்கான நல்லரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை அதிமுக பாமக வாக்காளர்கள் உட்பட அவர்களுக்கும் சேர்த்து நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் உங்கள் வாக்குகள் அனைத்தையும் உதயசூரிய சின்னத்திலே முத்திரையிட்டு அணியூர் சிவா அவர்களை பெருவாரியான வாக்குகளில் வித்தியாசத்தை வேட்பாளர் அண்ணியூர் சிவா அல்ல தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் வேட்பாளர் அந்நியூர் சிவா அல்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் வேட்பாளர் ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் இந்த வெற்றியில் என் உயிரின் உயிரான விடுதலை சின்னத்தைகளில் இருக்க வேண்டும் வாக்குகளை சிதறிக்க முயற்சிப்பார்கள் விலைக்கு விலைக்கு பேச முயற்சிப்பார்கள் அதற்கெல்லாம் ஒருபோதும் இடம் கொடுக்காமல் நீங்கள் என்னதான் ஜம்பம் அடித்தாலும் தொட்டிக்கரணம் போட்டாலும் எங்கள் வாக்குகள் உதயசூரியனுக்கே என்று நீங்கள் உறுதியாக முடிவெடுக்க வேண்டும் அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறோம் நன்றி வணக்கம் நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்